எல்லோருக்கும் வணக்கம். Beetroot வச்சு இன்றைக்கி ஒரு ரெசிபி பண்ணலாம். Beetroot இலையில வந்து பொரியல். Beetroot டுக்கு மேலே இருக்கும்ல அந்த இலையில வந்து நம்ம வந்து பொரியல் பண்ணியிருக்குது. இது வந்து beetroot இல் வந்து தேங்காய் சேர்த்து குழம்பு, இன்னொன்று beetroot வச்சு புளிக்குழம்பு, தேங்காய்லாம் சேர்க்காம. Beetroot இல் இந்த மாதிரி நம்ம செய்து சாப்பிடும் போது பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். பிங்க் கலர் பிள்ளைங்களுக்கும் இந்த பிங்க் கலர் வந்து ரொம்ப அட்ராக்டிவாட்டு இருக்கும். இதில் நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம செய்கிறது உண்டு. Beetroot வந்து இந்த மாதிரி அந்த அதுக்கு மேலே இருக்கிற அந்த இலைகளாட்டு நமக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேர். இது இது வந்து கூடுதலுமே வந்து ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி குளிர் இடங்களில் தான் கிடைக்கும். இப்போ எங்களுக்கு இங்கே கிளைமேட் வந்து குளிர், அதனால் இங்கே வந்து கார்டன்லலாம் இதே மாதிரி கிடைக்கிறத கொண்டு வந்து மார்க்கெட்டில் விற்பாங்க. இது வாங்கிட்டு வந்தோடனே கிடைச்ச உடனே சரி நம்ம அதில் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்த அந்த லீஃபில் வந்து நம்ம பொரியலும் பண்ணலாம், இதில் நம்ம குழம்பும் பண்ணலாம் அப்படின்ட்டு இதை ஃபஸ்ட்டு குழம்பு பண்ணுறதுக்கு beetroot டுக்கு ஸ்கின்னெல்லாம் எடுத்து அது குட்டி குட்டியாக வெட்டிட்டு குழம்புக்கு கடுகு, வெந்தயம், பெருஞ்சீரகம், வத்தல், சின்ன துண்டு சர்க்கரை, புளி, வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கு, தக்காளி, இது சாம்பார் பொடி. சாம்பார் பொடிக்கு பதிலாட்டு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி கூட சேர்க்கலாம். எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த புளிக்குழம்பு எல்லாமே நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். கடுகு போட்டுட்டு அது பொரிஞ்சோடனே வெந்தயம் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமாட்டு பெருஞ்சீரகம் போடலாம். நிறைய இடங்களில் பெருஞ்சீரகத்தை சோம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. வத்தலும் போட்டுட்டு வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டினதையும் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு இதை நல்லா வதக்கலாம். இதுக்கு வந்து நம்ம பேஸ்டாட்டு நமக்கு வேணும்னா இந்த குழம்புக்கு வெங்காயம்தான். அதனால் இது கொஞ்சம் நல்லா மசியணும். நமக்கு மூடி வச்சு நம்ம உப்பு போட்டு நம்ம வந்து சமைக்கும் போது அது நமக்கு நல்லாவே கொஞ்சம் மசிஞ்சு வரும். தக்காளியும் போட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம இதை வந்து மூடி வச்சு வேக வைக்கலாம். தேங்காய் விடாமல் பண்ணும் போது நமக்கு வந்து இந்த மாதிரி இதுதான் நமக்கு வந்து கட்டியாட்டு நம்ம குழம்புல நமக்கு திக்னஸ் கொடுத்து வர்றது. அதனால் இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா இதை ஸ்பூனை வச்சு மசிச்சுட்டு சின்ன சின்ன பீசஸ் ஆட்டு வெட்டி வச்சுருக்கிற beetroot டையும் அதில் போடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி எதுவுமே விட வேண்டாம். நம்ம மூடி வச்சு அப்படி வேக வச்சா போதும். ஏன்னா அந்த வெங்காயம் தக்காளியில் உள்ள அந்த தண்ணியை வந்து இதுக்கு போதும். உப்பும் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம்.
இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமாட்டு சாம்பார் பொடி போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். சாம்பார் பொடிக்கு பதிலாட்டு நம்ம வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி கூட போட்டுக்கிடலாம். புளியும் நல்லா நம்ம கரைச்சி விடலாம். புளியும் நமக்கு புளிப்புக்கு எவ்வளோ தேவையோ, நல்ல புளிப்பு நமக்கு வேணும்னா கொஞ்சம் புளி கூடுதலாகவே விட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் புளி வந்து நிறைய சேர்க்க மாட்டேன், அதனால் கொஞ்சமாக தான் புளி சேர்த்துருக்குறேன். அது நமக்கு சமைய குக் ஆகட்டும். இந்த கீரையை வந்து நம்ம வெட்டி எடுக்கலாம். இது கீரைன்னு சொல்கிறேன், இது கீரைன்னு சொல்லுவாங்களான்னு தெரியாது. இந்த இலை எல்லாத்தையுமே நல்லா இலை இலையாட்டு நல்ல இலையாக இருக்கிறத அப்படி எடுத்து நம்ம பொரியெல்லாம் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன பீசஸ் ஆட்டு வெட்டி வைக்கலாம். இதுவும் நமக்கு நல்லா இது கொதித்து வந்துட்டாலும் பார்த்துட்டு இடையில கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வைக்கலாம். எப்போவுமே இந்த புளிக்குழம்பு இதெல்லாம் பண்ணும்போது மேலே வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம வந்து ரெடி ஆகிட்டுன்னு சொல்லுவோம். இதுவும் மேலே வந்து லைட்டாக நமக்கு பார்க்கும்போது அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுது. அப்போ இந்த சர்க்கரையும் போட்டுட்டு, சர்க்கரைனா வெல்லம் அப்படின்னும் நீங்கள் சொல்லுவீங்க, வ கருவேப்பிலையும் போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொதித்த உடனே இந்த குழம்பு வந்து ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாட்டு இருக்கும். இது நல்லா புளிப்பு எரிப்பு எல்லாமே சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே இதில் கொஞ்சம் நமக்கு தேங்காய் போட்டு நமக்கு பண்ணணும் அப்படின்னா தேங்காய் மட்டும்தான், அதை நல்லா கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா பட்டு போல் அரைச்சிட்டு வந்து இதில் போட்டுட்டு கொஞ்சம் இதை நல்லா கொதித்த உடனே ஆஃப் பண்ணலாம். நான் வந்து கூடுதலாக தேங்காய் போட்டு வைக்க மாட்டேன். உங்களுக்கு வந்து இப்படியும் ஒரு மெத்தடில் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சு தெரியணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் தேங்காவும் அரைச்சி போட்டு இந்த மாதிரி நான் வச்சுருக்கிறேன். அப்போ ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும்ல. இது கொஞ்சம் ஒரு அது கொஞ்சம் டார்க்காக இருக்கும், இது கொஞ்சம் லைட் ரெட் கலராட்டு இருக்கும். நமக்கு beetroot புளிக்குழம்பும் ரெடி, beetroot இந்த தேங்காய் போட்ட குழம்பும் ரெடி. பொரியல் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன பீசஸ் ஆட்டு இந்த இலைகளை வெட்டி வச்சுக்கலாம். வெங்காயம் ஒன்று, அதுவும் சின்ன சின்ன பீசஸாக வெட்டிக்கலாம். அரைக்கிறதுக்கு தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், ஒரு பல் பூண்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் போட்டு கடுகு போட்டுட்டு இது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதுவும் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சமாக இதை வதக்கி விடலாம். இது வதங்கினதுக்கப்புறமாட்டு சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற அந்த இலைகளையும் போட்டுக்கிடலாம். தண்ணி எதுவுமே நம்ம வந்து இதில் விடக்கூடாது. ஏன்னா இதுலேயே நமக்கு இலை இலையிலேயே நமக்கு வந்து தண்ணி நமக்கு வரும். அதனால் தண்ணி எதுவுமே விட வேண்டாம். இதை வந்து கொர கொரப்பாட்டு அரைச்சிட்டு வரலாம். இந்த பச்சை கலர் இதெல்லாம் நம்ம சமைக்கும் போது, அதாவது கீரை வகைகள் அதெல்லாம் சமைக்கும் போது மூடி வச்சு சமைக்கக்கூடாது. ஏன்னா மூடுனா அந்த கலர் கூட மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
லோ ஃப்ளேமில் நம்ம வந்து இப்படி வச்சு நம்ம சமைச்சா போதும். இது கொஞ்ச நேரத்திலே நமக்கு நல்லா இது வெந்துடும். நமக்கு நல்லா இதை மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டு கொஞ்சமாட்டு உப்பும் போட்டுக்கலாம். உப்பும் நம்ம முதலே போடக்கூடாது. ஏன்னா வந்து கீரை பார்க்குறதுக்கு நமக்கு நிறைய இருக்கும். நம்ம உப்பு அளவு வந்து தெரியாமல் நம்ம கூட போட்டுருவோம். இப்படி சுருங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம போடும்போது உப்பு அளவு கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு இந்த தேங்காவும் போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். வச்சாச்சுன்னா beetroot இலையில பண்ண பொரியலும் ரெடி. எப்போவுமே நம்ம வந்து கீரை வகைகள்லாம் பண்ணும்போது உப்பு வந்து முதல்ல போட வேண்டாம். அதே மாதிரி மூடியும் வச்சு சமைக்க வேண்டாம். லாஸ்ட்டில் தான் நம்ம வந்து உப்பு போடணும். அப்போ தான் நம்ம கரெக்டாக இருக்கும் உப்பு. நமக்கு ரொம்ப டேஸ்டாட்டு இருக்கும். கலருமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல. இதை மாதிரி இந்த beetroot இலையும் சேர்த்து உங்களுக்கு கிடச்சிச்சின்னா beetroot இலையில இந்த மாதிரி பொரியல், beetrootல புளிக்குழம்பு, ஏதாவது ஒரு மெத்தடில் பண்ணால் போதும். புளிக்குழம்பு நான் தேங்காய் போட்டு நான் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் ரெண்டுமே செய்து காட்டியிருக்கிறேன். டேஸ்ட்டு வந்து ரெண்டுமே சொல்லப்போனால் ஒரே மாதிரி தான் இருக்கும். தேங்காய் போட்டு பண்ணுறதுல கொஞ்சம் புளிப்பு வந்து கொஞ்சம் குறவாக இருக்கும், எரிப்பெல்லாம் கொஞ்சம் குறவாக இருக்கும், அவ்வளோந்தான். ஏன்னா தேங்காய் சேர்க்கும் போது நமக்கு அந்த இது கொஞ்சம் குறையும் இல்லை, அவ்வளோந்தான். நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சி கூட போட்டு கூட பண்ணலாம். நமக்கு நம்ம முழுசாக போட்டு அது வதங்குற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுறதுக்கு பாதி வெங்காயம் பாதி தக்காளி கூட நம்ம வந்து அரைச்சி போட்டுட்டு கூட நம்ம வந்து செய்யலாம். அது கூட நல்லா தான் இருக்கும். சின்ன வெங்காயம்லாம் கூட வெட்டி போட்டு கூட நம்ம வந்து பண்ணலாம். பூண்டு அதெல்லாம் நமக்கு புளிக்குழம்புலாம் பண்ணுறது நம்ம எப்படி வழக்கமாக பண்ணுவோமோ அந்த மாதிரி செய்துக்கிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி கிடைச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாட்டும் இருக்கும். சாதம், பொரியல், சேப்பங்கிழங்கு ஃப்ரையும் இதில் நான் வச்சுருக்கிறேன்னா நான் சேப்பங்கிழங்கு ஃப்ரையும் இந்த குழம்பு, பொரி பொரியல், பப்படம் எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.